சதீஷ் அவனுடைய மனைவி ரெண்டு பிள்ளைங்களோட ஒரு பெரிய நகர்ல சந்தோஷமா வாழ்ந்து வந்தான். ஆனா அந்த சந்தோஷத்துக்கு பின்னாடி எக்கச்சக்கமான வலிகள் இருந்தது. ஏன்னா பரபரப்பான சூழ்நிலையிலேயே அந்த நகரம் வச்சிருந்துச்சு. வேலைக்கு போக வர, பிள்ளைங்களை பாத்துக்க, இப்படி அவனுடைய வாழ்க்கை ரொம்ப வேக வேகமா போச்சு. அதே நேரத்துல ரொம்ப டிப்ரெஷன், அளவுக்கு அதிகமான வேலை பளு, இந்த மாதிரி அவன் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு வந்தான். அதனாலே அவன் கொஞ்சம் டென்ஷனாவே எப்போதும் இருந்தான். சதீஷுடைய அப்பா வேலாயுதம், அவர் ஒரு விவசாயி. வேலாயுதத்துக்கு எப்போதுமே தன்னோட பையன் கூட பேசணும்னு ஆசை. எப்பவாவது போன் பண்ணா கூட பிஸியா இருக்கேன் அப்புறம் பேசுறேன்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுவான். நாள் ஆக ஆக அவர் மனசுக்குள்ள ஏக்கம் அதிகமானது. தான் பையனை நினைச்சு. அந்த கிராமத்துல இருந்து அவங்க அப்பா அனுப்புற கடிதம், பழங்கள், அரிசி, இந்த மாதிரி எல்லாமே அவனுக்கு ஒரு இடைஞ்சலாகவே இருந்துச்சு. இந்த கிழவை வேற எதையாவது அனுப்பி விட்டுட்டு இருக்கான், சுத்தி இருக்கிறவங்க என்ன ஒரு மாதிரி அசிங்கமா பாக்குறாங்கன்னு சொல்லி அவனுடைய அப்பாவுடைய பாசத்தை கூட அவன் கொச்சைப்படுத்த ஆரம்பிச்சான். ஆனா அதை வெளிப்படையா சொல்லல, மனசுக்குள்ள அளவுக்கு அதிகமா இருந்துச்சு. அதுவே அவனுக்கு ஒரு பெரிய சுமையா இருந்துச்சு. ரொம்ப அவமானமா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சான். அப்படி இருக்கிற நேரத்துலதான் ஒரு நாள் வேலாயுதத்துக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அவங்க பையனுக்கு தகவல் சொன்னதுமே, ஐயோ இது வேறயா, அந்த டாக்டர் வேற பெரிய ஹாஸ்பிட்டல்ல வச்சு பாருன்னு சொல்றாரு, ஏற்கனவே இந்த ஆளு இடைஞ்சலு, இதுல ஹாஸ்பிட்டல் தண்ட செலவு வேறையான்னு சொல்லி அவன் ஒரு மாதிரி புலம்பிக்கிட்டே காரை எடுத்துட்டு போனான். போற வழி எல்லாமே தான் அப்பா தனக்கு ஒரு பெரிய தொந்தரவுன்னு மட்டும்தான் நினைச்சிட்டே போனான். இப்போ நேரா வீட்டுக்கு போக அவங்க அப்பா சதீஷ பார்த்ததுமே ரொம்ப புன்னகையா, சதீஷ் வந்துட்டியாப்பா, நீ வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்டான்னு சொல்லி பேச முடியாம பேசினாரு. இன்னும் எனக்கு கொஞ்ச நேரம் தான் இருக்கு, அதுக்குள்ளேயே உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்னோட சட்டை பாக்கெட்டுக்குள்ள ஒரு போட்டோ இருக்கு, அதை எடுத்து பாருன்னு சொன்னாரு. அதை நீ எப்போதுமே உன் பாக்கெட்ல வச்சுக்கன்னு சொல்லி சொன்னாரு. இதை கேட்டதுமே அவன் வேண்டா வெறுப்பா அந்த பாக்கெட்டுக்குள்ள இருக்கிற ஒரு போட்டோவை எடுத்தான். கருப்பு வெள்ளை அந்த போட்டோல இருந்த படம். இப்போ எவ்வளவு டெக்னாலஜி இருந்தாலும் அப்போ போட்டோன்றது ஒரு அபூர்வமான விஷயம் தான். அதுவும் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது. அவனுக்கு அஞ்சு வயசு இருக்கும் பொழுது அதை சந்தோஷமாக பார்த்தான். பழைய ஞாபகம் மறுபடியும் அவனுக்கு வந்துச்சு. அப்போ அந்த போட்டோவுக்கு பின்னாடி ஒரு குறிப்பும் எழுதப்பட்டு இருந்தது. அது வேலாயுதம் எழுதி வச்சிருந்தாரு. என் புள்ள பெரியவன் ஆனாலும் இந்த போட்டோவை பார்க்கும்போது என் புள்ள எவ்வளவு பாசமா அன்பா இருந்தான், அந்த நாளை நான் மறக்கவே மாட்டேன், இதுதான் என் வாழ்வோட மிகப்பெரிய சந்தோஷம்னு எழுதி இருந்தாரு. அதை அவன் படிச்சதுமே கண்களில் ஆறு போல நீர் பெருகியது. நிமிர்ந்து தன்னுடைய தந்தையை பார்க்கும் பொழுது தம் பையன் முகத்தை பார்த்து சிரிச்சபடி அவர் இறந்தும் போயிட்டாரு. தன்னோட அப்பாவை வெளியூருக்கு போனதுல இருந்து நான் ஒரு தடவை கூட பார்க்கவே வரல. என் கல்யாணத்துக்கு கூட அவரை அங்கதான் நான் வர வச்சேன். நானே என் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவருக்கு நான் மதிப்பு மரியாதை கொடுக்கல. ஆனா அவர் என்ன நல்லா படிக்க வச்சாரு. அவர் எனக்கு எல்லாமே செஞ்சாரு. ஆனாலும் நான் அவரை அவமானமாகத்தான் நினைச்சேன், தொந்தரவாக நினைச்சேன். நான் இப்படி நினைச்சும் கூட அந்த மனுஷன் என் மேல இருக்கிற பாசத்தை குறைக்கவே இல்லை. அந்த காதல் நிறைந்த அந்த புகைப்படத்தை மறுபடியும் தன்னோட சட்ட பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிட்டா அவங்க அப்பா ஆசைப்படி. ஆனா அவனால மறுபடியும் அந்த போட்டோவை எடுத்து பார்க்க முடியல. ரொம்ப குற்ற உணர்வா இருந்துச்சு. உசுரோட இருக்கும்போது பார்க்கல, இப்ப இந்த போட்டோவை பார்த்து நான் என்ன செய்ய போறேன், இந்த போட்டோவை பார்க்க எனக்கு தகுதியும் இல்ல அருகதையும் இல்லைன்னு சொல்லி அங்கேயே கதறி அழுதான். இதுக்கடுத்து தன்னோட அப்பா முகத்தை தன்னால பார்க்க முடியாது, எனக்கு அவ்வளவு குற்ற உணர்ச்சியா இருக்குன்னு சொல்லி தினம் தினமும் அவன் வருத்தப்பட ஆரம்பிச்சான். செத்ததுக்கு அப்புறம் வருத்தப்பட்டு என்ன பண்றது? இருக்கும்போது அவங்க என்ன கோடி கோடியா பணமா கேட்டாங்க? போன் பண்ணி ஒரு வார்த்தை எப்படிப்பா இருக்க, சாப்பிட்டியான்னு சொல்லி அவங்க கேக்குறதுக்கு ஒரே ஒரு பதில், சாப்பிட்டேன்பா நல்லா இருக்கேன்னு சொல்லி. அதைத்தானே அவங்க பெருசா எதிர்பார்க்க போறாங்க. இதையெல்லாம் அவன் யோசிச்சு யோசிச்சு பார்த்து கடைசியில இறுதி மூச்சுல கூட தன்னை பார்த்து சிரிச்சபடியே இறந்து போயிட்டாருன்னு அவன் தினமும் சோகத்திலேயே உட்கார்ந்திருந்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கதைகள் கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு கதையோட இன்னொரு நாள் வர்றேன். நன்றி, வணக்கம்.